வணக்கம். உங்க குடும்பத்தோட எதிர்காலம் பத்தி நீங்க எப்பதாவது கவலைப்பட்டுட்டுண்டா? அந்த ஒரு கேள்விக்கு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதில் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
உங்க மனசுல இந்த கேள்வி எப்போதாவது ஓடிக்கிட்டே இருக்குதா? ஐயோ, என் குடும்பத்தோட எதிர்காலத்தை நான் எப்படி பாதுகாக்க போறேன் அப்படின்னு. பாருங்க, இது வெறும் ஒரு கேள்வி மட்டும் இல்ல, நம்ம அன்பானவங்க மேல நாம வச்சிருக்கிற அக்கறையோட வெளிப்பாடு. நம்ம பெரியவங்க இதுக்கு ஒரு சிம்பிளான வழி சொல்லிருக்காங்க இல்லையா, வருமுன் காப்போம்னு. ஏதோ ஒண்ணு நடந்த பிறகு கவலைப்படுறத விட அதுக்கு முன்னாடியே நம்ம தயாரா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். இதுதான் நம்ம பார்க்க போற இந்த முழு விஷயத்தோட அடிநாதமே. அப்போ அந்த பாதுகாப்புக்கு நமக்கு யார் வழிகாட்டுவாங்க? இதோ இவர்தான், திரு டி வேணுகோபால், உங்களுடைய காப்பீட்டு ஆலோசகர். சரி, அவர் எப்படி உங்க மன நிம்மதிக்கு ஒரு சாவியா இருக்க போறாருன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல காப்பீட்டு ஆலோசகர்னா யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இவர் சும்மா பாலிசி விக்கிறவர் கிடையாதுங்க. இன்சூரன்ஸுங்கிற அந்த சிக்கலான பாதையில நம்ம கைய பிடிச்சு கூட்டிட்டு போய் நம்ம குடும்பத்தோட நிதி பாதுகாப்பையும் அதுக்கும் மேல விலை மதிக்க முடியாத நம்ம மன நிம்மதியையும் உறுதி செய்யற ஒரு நம்பிக்கையான நண்பன், ஒரு வழிகாட்டி.
அவங்களோட அடிப்படை நோக்கமே ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க. வாடிக்கையாளர்களை சந்தோஷமா வச்சுக்கணும், அவ்வளவுதான். மத்த எல்லாத்தையும் விட உங்க நலனுக்கு தான் இங்க முதலிடம். சரி, உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான தேவைக்கும் இங்க என்னென்ன தீர்வுகள் இருக்கு, வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிற எல்லா விஷயத்தையும் பாதுகாக்க இங்க விரிவான கவரேஜ் இருக்கு.
உங்க குடும்பத்தோட எதிர்காலத்துக்கான லைஃப் இன்சூரன்ஸ்ல ஆரம்பிச்சு உங்க ஆரோக்கியத்துக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் வரைக்கும், அப்புறம் உங்க பர்சனல் சேஃப்டி, உங்க வீடு, உங்க வண்டி, ஏன் நீங்க பண்ற தொழில் வரைக்கும் உங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு முக்கியமான பகுதிக்கும் ஒரு ஸ்பெஷலான பாதுகாப்பு திட்டம் இருக்கு.
இந்த வரிய கொஞ்சம் நல்ல கவனிங்க. நினைவுகளை மட்டும் விடுங்கள், கடன்களை இல்லை. எவ்வளவு ஒரு ஆழமான வரி இல்லையா? இதுதான் இந்த எல்லா தீர்வுகளோட உண்மையான நோக்கம். நமக்கப்புறம் நம்ம நேசிக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வந்துடக்கூடாது.
சரி, அடுத்ததா ஒரு முக்கியமான கேள்வி. இந்த சேவையை ஏன் நம்பணும்? அதுக்கான பதில் வெறும் வார்த்தைகள்ல இல்ல, எண்களிலும் உண்மையான மனிதர்களோட அனுபவங்கள்லயும் இருக்கு.
27 வருஷத்துக்கும் மேல இது வெறும் நம்பர் இல்ல, கால் நூற்றாண்டுக்கும் அதிகமான அர்ப்பணிப்பு, அனுபவம், அப்புறம் இந்த துறையில இருக்கிற நிபுணத்துவத்தோட அடையாளம் இது.
2000க்கும் மேற்பட்டு, இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப முக்கியமான நம்பர். 2000க்கும் அதிகமான சந்தோஷமான குடும்பங்கள் இந்த சேவை மூலமா தங்களோட எதிர்காலத்தை பாதுகாத்துக்கிட்டு இன்னைக்கு நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
50க்கும் மேல. இது தனிப்பட்ட மனுஷங்க மட்டும் இல்ல, 50க்கும் மேற்பட்ட பெரிய நிறுவனங்கள் இந்த சேவை மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை இது காட்டுது. இது அவங்களோட நம்பகத்தன்மைக்கு ஒரு பெரிய சாட்சி. இப்போ சென்னையில இருந்து பிரியா என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. என் குடும்பத்தோட எதிர்காலம் பாதுகாப்பா இருக்கிறதால நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன். முழு ப்ராசஸ்மே ரொம்ப எளிமையா இருந்துச்சு. பாத்தீங்களா, இந்த மன நிம்மதி, இதுக்கு விலை ஏது?
அடுத்து பெங்களூருல இருந்து விக்ரம் சொல்றது பாருங்க. சிறந்த சப்போர்ட், அதுவும் குறைஞ்ச பிரீமியத்துல. ரொம்ப நம்பிக்கையோட நான் இதை எல்லாருக்கும் பரிந்துரைப்பேன். இதிலிருந்து என்ன தெரியுது? சிறந்த சேவை, நல்ல விலை, அசைக்க முடியாத நம்பிக்கை எல்லாம் ஒன்னா கிடைக்குது. சும்மா ஒரு பாலிசி கொடுத்துட்டு விட்டுட மாட்டாங்க. சேவையிலயும் இவங்க தான் பெஸ்ட். கிளைம் செட்டில்மெண்ட்ல இவங்க எக்ஸ்பர்ட்ஸ். ரினியூவல் டைம்ல கரெக்டா ஞாபகப்படுத்துவாங்க. உங்களுக்கு எப்போ உதவி தேவைப்பட்டாலும் 24/7 சர்வீஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, 50க்கும் மேற்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனிகள்ல இருந்து உங்களுக்கு எது பெஸ்டோ அதை தேடி எடுத்து கொடுப்பாங்க. எல்லாமே உங்களுக்காகத்தான்.
இவ்ளோ நன்மைகள் இருக்கு. சரி, ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, பெரிய ப்ராசஸா இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. உங்க பாதுகாப்புக்கான இந்த பயணம் ரொம்ப ரொம்ப ஈஸி, வேகமானது, எந்த தலைவலியும் இல்லாதது.
மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல ஒரு எக்ஸ்பர்ட் கூட உட்காந்து உங்க தேவைகள் என்னென்னு பேசுங்க. ரெண்டாவது, உங்களுக்கு எது சரியா இருக்குமோ அந்த பிளானை தேர்ந்தெடுங்க. மூணாவது, உடனே உங்க பாலிசியை ஆக்டிவேட் பண்ணிட்டு மன நிம்மதியோட உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிங்க. அவ்வளவுதான்.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க பாலிசி உடனே ஆக்டிவேட் ஆயிடும். உங்க பாதுகாப்புக்காகவோ இல்ல மன நிம்மதிக்காகவோ நீங்க காத்திருக்கவே வேண்டாம். அது இன்னிக்கே, இப்போதே தொடங்குது.
அப்போ இப்போ நான் உங்களை கேக்குறேன், உங்க குடும்பத்தோட எதிர்காலத்தை பாதுகாத்து உண்மையான மன நிம்மதியோட வாழ நீங்க தயாரா?
நீங்க தயார்னா இதுதான் நீங்க எடுக்க வேண்டிய முதல் படி. யோசிக்காதீங்க. இன்னிக்கே திரு டி வேணுகோபால கூப்பிடுங்க. இதோ நம்பர்ஸ், இல்லனா இந்த இமெயிலுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. உங்க மன நிம்மதிக்கான பயணம் இங்க இன்னைக்கு ஆரம்பிக்கட்டும். இனியும் தாமதிக்க வேண்டாம்.